Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான முள்ளங்கி சட்னி தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா, நான் வந்து முள்ளங்கியை வந்து தேங்காய் இந்த கேரட் துருவரில் திருவி வச்சுருக்கிறேன். நாலு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பல் பூண்டு வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு வச்சுருக்கிறேன். தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அப்புறம் என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு. நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து நம்ம கடுகு பருப்பு போட்டுக்கலாம், சரிங்களா? இந்த கடுகு பருப்பு எதுக்கு போடுறோன்னா நல்ல ஒரு வாசமும் ஒரு டேஸ்ட்டும் இருக்கும், அதுக்காக போடுறோம். மறுபடியும் நம்ம தாளிப்போம். அதுக்கடுத்து கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு, இஞ்சி போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வரமிளகா தேவைன்னாலும் நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். புளி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்போ நம்ம அரைக்கும்போது புளிப்பு பத்தலைன்னா மறுபடியும் நம்ம புளி சேர்த்துக்கலாம், சரிங்களா? கல்லுப்பு வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம போட்டுக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக தான் வச்சுருக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். ஓரளவுக்கு வதங்கிருச்சு. தக்காளி நான் வந்து பெரிய சைஸ் தக்காளி தான் ரெண்டு எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம், சரிங்களா? பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம், ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு உடம்புக்கு நல்லது. பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ வந்து முள்ளங்கி சேர்த்துக்கலாம். அடுப்பை வேணால் சிம்மில் வச்சுக்கோங்க. நானும் சிம்மில் தான் வைக்க போகிறேன். இப்படி துருவி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கு தான் நான் துருவினேன்.
பாருங்கள், இப்போ நம்ம நல்லா வதக்கிட்டோம். முள்ளங்கி தக்காளி எல்லாமே நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சரிங்களா? அது உங்களோட பிரியம்தான், உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். நான் இந்த அளவுக்கு தேங்காய் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கிறேன். ஏன்னா காரம் அதிகமாக இருந்தாலும் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கும் போது குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. அதே மாதிரி நாங்கள் இப்போ நைட்டுக்கு இட்லிக்கு இது பண்ணுறதுனால நான் இப்படி தாளித்து கொட்டுறேன். நீங்கள் ஒரு வேளை காலையில் பண்ணுறீங்க, மதியத்துக்கு சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடுவீங்க, இல்லை குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றீங்க டிஃபனுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வடைச்சட்டி, பெரிய வடைச்சட்டியில் வச்சு தாளிச்சிட்டு இதை நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்தினீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மத்தியானம் குழந்தைங்க சாப்பிடும்போது கெட்டு போகாமலும் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம தாளிச்சிடலாம். பாருங்கள், நம்ம தாளிச்சிட்டோம். இப்போ சூப்பரான முள்ளங்கி சட்னி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.